சோளிங்கர்லேருந்து வரோம் சார். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தோம் சார்.
ஆ.
எதுக்காக வந்தோம்னா, குழந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தோம்.
ஆ. ம்.
நாங்கள் இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எவ்வளோ ஹாஸ்பிட்டல் வந்து நாங்கள் போயிருக்கோம் சார். போயிருந்தாலும் கூட அந்த ஹாஸ்பிட்டல்லாம் சொல்லும்போது நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நிறைய காசுலாம் செலவு பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஒருத்தரை சொல்லி உங்ககிட்ட வந்தோம் சார்.
ம்.
நாங்கள் இவங்ககிட்ட போங்க, கண்டிப்பாக வந்து குழந்த பிறக்கும், ட்ரீட்மெண்ட்டு கிடைக்கும், கொஞ்சம் ஃபர்தராக சொல்லுவாருன்ற மாதிரி சொன்னாங்க.
இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு நல்லா கிடைக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் வந்தேன். ஸோ வரும்போது உங்ககிட்ட சார் இந்த மாதிரி எனக்கு குழந்த இல்லை, எனக்கு குழந்தை ட்ரீட்மெண்ட் உங்ககிட்ட வந்திருக்கேன் நான் சொல்லும்போது, சரிம்மா நீங்கள் ட்ரீட் ட்ரீட்மெண்ட் வந்திருக்கீங்க, ஓகே, நீங்கள் ரிப்போர்ட்லாம் கொண்டு வாங்க பார்க்கலாம் நீங்கள் சொன்னீங்க. ஸோ கொண்டாந்து காமிச்சோம். ஸோ காமிச்ச உடனே நீங்கள் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க நீங்கள் சொன்னீங்க.
ரைட்டு.
ஸோ அதைப்படி நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் கரெக்டாக பொறுமையாக இருந்தோம்.
சரி.
நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக கிடைச்சிது சார். நிஜமாக ஒரு ஒன்றுக்கு ரெண்டு செல்வங்கள் எங்கள் கையில் கிடைச்சிது.
ரைட் ரைட்டுமா ரைட்டுமா. இப்போ நான் என்னன்னா, எதுக்காகன்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு அத்தாட்சியாளர் நீங்கள். கடவுள் வந்து இப்போ நாம் எங்கேயுமே ஒரு இங்கே கிடைக்கல, இல்லை இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், இவ்வளோ செலவு பண்ணாலும் நமக்கு வாய்ப்பு இல்லை, கம்மி அப்படின்னும் நாள் கடத்திக்கிட்டே போகும்போது, இப்போ இங்கே வரும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, கடவுள் பக்கம் திரும்புங்கம்மா, எல்லா இதுவும் நமக்கு கிடைக்கும். இறைவன் இறைவன் பக்கம் திரும்பி நம்ம கேட்கும்போது நம்மளுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக பலனளிக்கும். மருந்துன்றது இங்கே வந்து ஒரு நம்ம கண்ணுக்கு தெரிகிற ஒரு ஒரு சிறு பொருள் தான். மற்றபடி மருந்துனால எல்லாருக்கும் குழந்தை கிடைக்கணும், எல்லாருக்கும் ஒரு ஒரு மருந்து கொடுத்தா குழந்தை பாக்கியம் கிடைச்சிட்டு இருக்கணும்.
ம்.
அந்த மருந்துனால கிடைக்கிறது தான். எல்லாருமே முன்ன காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை இல்லை தள்ளி போகுது, கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப வருஷம் ஆகுதுன்னா கோயிலுக்கு போய் சுத்து, இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு.
ஆமாம் சார்.
முன்னெல்லாம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன்ற வார்த்தையே கிடையாதுமா.
கிடையாது. உண்மைதான் சார்.
அப்போ என்னன்னா, ஏதோ உங்களுக்கு குறை இருக்குது, அதனால தான் உங்களுக்கு குழந்தை பிறக்கல, இப்படிதான் அந்த செய்தி பரவும் முன்னெல்லாம். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, காலங்காட்டியும் வெறும் வயிற்றோட குளிச்சுட்டு இந்த கோயிலில் போய் சுற்றிட்டு வா, இத்தனை சுத்து சுத்து, விரதம் இரு, இப்படின்றது தான் முன்ன ஒரு வழியாக இருந்தது. ஆனால் அது வந்து காலப்போக்கில் விஞ்ஞான வளர்ச்சியில் நாம் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இது இது குழந்தை பிறப்புக்கு தடையாக இருக்குது, நம்ம ட்ரீட்மெண்ட்டில் இதே சரி பண்ணலாம் அப்படின்னு முனையும் போது நம்ம ஒரு பார்க்குறாங்க. அதாவது நிறைய டெஸ்ட் பேபி இல்லை உங்களுக்கு வந்து கருப்பை குழாய் அடைப்பு இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது, இதனாலலாம் கிளியர் பண்ணால் சரியாயிடுனாங்க. அதே இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னா, எதுவுமே உங்களை உள்ள என்ன ப்ராப்ளம்னே பார்க்காம குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வழியான நம்ம கேள்விப்பட்டுட்டு இருப்போம்.
ம்.
ரெண்டு செய்தியும் ஒரு நேரத்தில் உலா வரும்.
ஆமாங்க சார்.
நாம் என்ன பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு இது செலக்ட் பண்ணிட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னும் போது இந்த பக்கம் ஒரு பார்ப்போமே அப்படின்னு வரோம். இந்த பக்கம் பார்க்கும்போது என்னன்னா, உங்களுக்கு எந்த டெஸ்ட்டும் நம்ம பார்க்க விரும்பல. அடுத்தது உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் கிடைக்குன்ற ஒரு வார்த்தை நம்ம இது பண்றோம். இது எதை வச்சுன்னா கடவுள் மேல பொறுப்பேற்படுத்துங்கம்மா, நல்லபடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
கடவுள்.
இப்போ வந்து எப்பவுமே இங்க குழந்தையின்மை ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம்னா நிறைய பேருக்கு இப்போ இது மாதிரி வந்துருக்குது. இப்போ நீங்களா ஒரு சார், நாங்கள் ஒரு அத்தாட்சியாளர், நாங்கள் உலகத்துக்கு இருக்கட்டும், கடவுள் எங்களுக்கு இன்னும் மேலும் பாக்கியம் கொடுக்கட்டும் அப்படின்றதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப நல்ல விஷயம். இப்போ வந்து இப்போ உங்கள் ஹஸ்பண்டு ஒய்ஃப் ரெண்டு பேரும் வர சொல்கிறோம். ஏன்னா குழந்தை ஒரு தடைப்படுதோ இல்லை நான் எனக்கு நான் கேட்ட குழந்தை எனக்கு வேணும் அப்படின்றதெல்லாம் எதில் இருக்குன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் மனம் ஒத்து என்ன குறை என்ன தப்பு இருக்குது, இல்லை நமக்கு மட்டும் ஏன் தள்ளி போகுதுன்னு உணராத வரைக்கும் குழந்தை பிறக்காதுமா. அதுக்காக தான் ரெண்டு பேரையும் வர சொல்கிறோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
ம்.
ட்ரீட்மெண்ட்டுன்னா லேடிஸ்க்கு என்ன குறை இருக்குது, ஜென்ஸுக்கு என்ன குறை இருக்குன்னு நீங்கள் பார்க்கறதே கிடையாது. அதனால நம்ம அந்த பக்கம் திரும்பி இது பண்ணும்போது வார்த்தை கண்டிப்பாக பண்ணுறோம். அப்புறம் நீங்கள் எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தீங்க?
நான் எட்டு மாசம் வந்தேன் சார் உங்ககிட்ட. எட்டு மாசம் வந்தேன் சார்.
எட்டு மாதம் தொடர்ந்து, அதாவது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ அந்த மாதிரி உங்களுக்கு
தொடர்ந்து எட்டு மாசம் வந்தேன். ஆ.
பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை.
தவறாமல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்தீங்க.
ஒரு முறை வந்தேன் சார்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வரும்போது நம்ம வந்து உங்களுக்கு மருந்து நிறைய கொடுத்தோன்னா இல்லை மருந்துன்றதே தேவை
மருந்தே சாப்பிடல சார்.
மருந்தே குடுக்கல சார். நீங்க நீங்க குடுத்ததெல்லாம் வந்து பார்த்தோன்னா, ஃபுட் டயட் மட்டும் தான்.
மருந்தே எங்கே சார் சாப்பிட்டோம்? இல்லை சாப்பிட்டோம்.
நாங்க அத தான் ஃபாலோ பண்ணோம்.
ஆ ஆ சாப்பாடு தான், சாப்பாடு தான், சாப்பாடு தான்.
அத தான் ஃபாலோ பண்ணோம். சாப்பாடு தான். மெயின் மெயின் வந்து சாப்பாடு தான். ஆமா.
இப்போ இவர் வந்து ஃபேட்டாக இருக்காரு, வந்து உடம்பு குறைக்கணும் இந்த மாதிரிலாம் ஏதாவது சொன்னேன்னா, இல்லை எதுனாலும் சாப்பிடுங்க, ஆனால் இந்த மாதிரி சாப்பிடுங்க டைமுக்கு அப்படின்ற மாதிரி, டைமுக்கு சாப்பிடுங்க, அதுதான்.
சாப்பிடு டைமிங்கு சொன்னீங்க சார். டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க. ஒரு டயட்டு நீங்க சொல்லவே இல்ல.
ஆ டயட்டு சொல்லலை, குழந்தை பிறக்குன்னு சொல்லலை.
இந்த டயட்ட நீங்க ஃபாலோ பண்ணா தான் குழந்தை பிறக்கும் நீங்க சொல்லவே இல்ல சார். சொல்லல.
ஓகே, அப்போ வந்து மருந்தும் இது பண்ணல, சாப்பாட்டுலேயும் நீங்கள் இதுதான் சாப்பிடணும்னு சொல்ல, ஆனால் டைமுக்கு சாப்பிடுன்னு சொல்லுங்க.
கிடையாது. ஆமா. டைமுக்கு சாப்பிடணும்.
டைம்
இதுதான்மா ஒரு விதி. நாம் ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கேட்டது கிடைக்கிற மாதிரி தான் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதனால நம்ம எத்தனை வருஷன்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, எப்போ எப்படி கேட்குறோம் அப்படின்றது பொறுத்த நம்ம குழந்தை பாக்கியம். அதெல்லாம் அழகான முறையில் இது பண்ணியிருக்கு. இந்த பாப்பாவை அவங்க
பெரிய
ஆ பெரிய பெரிய
இவங்க
பாப்பா இந்த
பாப்பா.
பெரிய பாப்பா, அவங்க பேர் நம்ம சூப்பர் பேர் இருக்கு, தேஜஸ்வினி.
தேஜஸ்வினி.
அஸ்வினி.
Very good, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நல்ல ஒரு இது இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம குழந்தைக்கு மேலும் அறிவு நல்ல ஒரு இதோட சிறந்து விளங்கணும்னா அதே கடவுள் மேலே தான் பொறுப்பு இருக்குது. இன்னைக்கு வந்தாலும் நான் அதே தான் சொல்ல போகிறேன், என்னைக்கும் அதே தான் சொல்லணும்.
கண்டிப்பா சார்.
நம்மளுடைய இந்த வாழ்க்கை வந்து ஒரு அருள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கணுமே தவிர நம்ம மற்ற எல்லாரும் மாதிரியும் அவசரத்துலையும் பரபரப்புலையும் ஈடுபட்டு திரும்ப திரும்ப எது கிடைக்கல கிடைக்கலன்னு வரக்கூடாது. நிறைவடைஞ்ச வாழ்க்கையாக போயிட்டே இருக்கணும், சரிங்களா?
சரிங்க.
இப்போ இந்த குழந்தை வந்து ஆணா பெண்ணான்றதுக்கு தேவையில்லை. நமக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தைய ரொம்ப அழகாக நம்ம மனசு குளிர்ச்சி அடையக்கூடிய விதத்தில் கடவுள் கொடுத்துருக்கிறாருன்ற நன்றியோடு நீங்கள் இன்னும் வாழ்க்கையில் பயணிக்கணும். ரொம்ப சந்தோஷமா நீங்கள் உங்களுடைய அத்தாட்சி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
சரிங்க சரிம்மா.
Thank you thank you.